வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம், projector வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக தேட்டர் செட்டப்பில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடச்சிருக்கு. இதை பற்றி டீட்டெயில் கம்ப்ளீட் ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, என்னெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க, நமக்கு வந்து ஒரு மிடில் கிளாஸ்க்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு தேட்டர் செட்டப்பை வீட்டுக்கே கொண்டு வந்துடலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ அன்பாக்சிங் ப்ளஸ் ஃபேமிலி அன்பாக்சிங்கை பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். சரி மாமா, பாக்ஸ் எங்கே இங்கே அடி விட்ரு.
இதோ இங்கே பாரு, டேமேஜ் மாதிரி இருக்குது.
இல்லை தூக்கி போட்டிருப்பாங்க, அதனால அப்படி இருக்குமோ என்னமோ.
சைட்டில் கிளாஸ்னு போட்டிருக்குது, ஆனால் நீங்கள் போட்டு
சரி சரி, இல்லை ஆ என்ன மாமா இது, என்ன வாங்கியிருக்கீங்க?
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா? என்னம்மா ஃபேமிலி அன்பாக்சிங்னு போட்டு போட்டுருவோம். இங்கே பாருங்க, தள்ளி ஓரமாக உட்காருங்கம்மா. ம் என்னம்மா இது?
Don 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 Don
ம் பேர் சொல்லுங்கள்.
the projector.
Projector.
Wzatco கம்பெனியில் இது ஒரு பட்ஜெட் projector. லாஸ்ட்டாக ஒரு எயிட் தௌசண்ட் எம்ஆர்பியில் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு டூ தௌசண்ட் கம்மியாக இருந்ததால் சிக்ஸ் தௌசண்ட் நமக்கு இந்த projector கிடச்சிருக்கு. இது native seven twenty P projector, full H D support இருக்குது. இதில் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. H D M I, U S B, three point five aux, Bluetooth எல்லாமே இருக்குது. வீட்டில் பட்ஜெட்டாக நம்ம தியேட்டர் ரெடி பண்ணணும் அப்படின்னா இது நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வால்லையோ இல்லை ஒரு projector ஸ்க்ரீன் வாங்கி நம்ம இதில் ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப இதில் ஒரு சவுண்ட் மட்டும் த்ரீ வாட் ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நம்ம ப்ளூடூத் ஆல்ரெடி நம்ம ஒரு சவுண்ட் பார் வாங்கியிருக்கிறோம், sub woofer with sound bar. அதை ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி படம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸை அப்படியே ஈஸியாக எடுத்துக்க முடியும். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் லூமன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த விலையில் யாருமே ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் லூமன்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. மற்ற பிராண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம், மூணாயிரம், ஆயிரத்தி ஐநூறு இவ்வளோ தான் லூமன்ஸ் கிடைக்கும். இதில் நமக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் லூமன்ஸ் கிடைக்கும். ஆன்சை லூமன்ஸ்னு எடுத்துக்கிட்டால் ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு பக்கம் கிடைக்கும். அதனால் நம்ம இதில் கான்சன்ட்ரேஷன் கா கான்ட்ராஸ்ட் ரேஷியோவும் five thousand is to one கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது போதும் தான். நான் ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்த வரைக்கும் இது சூப்பராக இருக்குது. எம்ஆர்பின்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா போட்டிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு அமேசானில் எட்டாயிரம் ரூபாய்க்கு வருது. நாம் அதுலேயும் இன்னும் ரெண்டாயிரம் நமக்கு டிஸ்கவுண்ட் போக ஆறாயிரம் ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒரு projector, அதுவும் இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட கிடைக்கவே கிடைக்காது. இது நம்ம இங்கே தரையிலே வச்சுக்கிட்டு அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதனால் நம்ம வாலில் எதுவும் ஃபிட் பண்ண வேண்டாம். நம்ம இங்கே தரையிலே வச்சுக்கலாம், அப்படியே வாலுக்கு அடிச்சுக்கலாம். எந்த எந்த இதில் ஹெச்டிஎம்ஐ அவுட் இருக்குது, ஆர்க் சப்போர்ட் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் இருக்கிறதால நம்ம அப்படியே ஹெட்ஃபோனில் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளூடூத் இருக்குது, எல்லா ஆப்ஷனுமே இருக்குது.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு வந்து projector வீட்லேயே. இனி நம்ம தேட்டருக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு மூணாவது குட்டி வாண்டு வர போகிறாங்க, இனி தேட்டருக்குலாம் அதிகமாக போக முடியாது, வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணிட்டாரு. வீட்டிலேருந்தே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேட்டர் செட்டப்பையும் வீட்டுக்கே கொண்டு வந்துட்டோம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நம்ம தேட்டருக்கு எந்த அளவுக்கு பார்க்குறக்கு அந்த ஃபீல் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த ப்ரொஜெக்டரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். சாரா குட்டி பவுலை நீ கையிலே பிடிக்க முடியாது, என்னையும் தான். ஆனால் மூவியெல்லாம் பார்த்தோம். இது வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் இது வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். நம்மளோட செவுரு வந்து ப்ளூ கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். சீலிங் வந்து ஒயிட் கலர் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சீலிங்லேயே அருமையாக தேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு கிடைச்சிருது. இது வந்து ஒரு நூறு இன்ச்சு டிவி பார்த்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம குட்டீஸ்க்கு தான் பாட்டு போட்டுட்டு இருந்தோம் சாப்பிட்டு. அவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஆல்ரெடி நமக்கு ப்ளூடூத் வாங்கினங்காட்டி இது நமக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான். ப்ளூடூத்தோடு சேர்ந்து நமக்கு வந்து இந்த projector வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நல்லா கிளியராகவே நமக்கு கிடைக்குது. ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தேட்டரு ஈக்குவலாகவே இருந்துச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நைட் எல்லாம் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டாக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே செவுத்துல வந்து போட்டோம். அப்படியே தேட்டர் ஃபீல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு ரொம்ப மனசு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறுநாள் பகலையும் சாரா குட்டி தேட்டர் போடுங்க தேட்டர் போடுங்கன்னு சொல்லிட்டு பாட்டு போட்டு ஒரே டான்ஸு. அதே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிருங்களேன். சாரா பாடுவா பாருங்க. பகலை பார்க்கறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ டிம்மாக இருக்குது. நைட்டு படம் பார்க்கறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. Thanks for வாட்சிங்.